Tube Tamil வணக்கம். ரஷ்ய அதிபர் புட்டினும் உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கியும் சந்தித்து பேச இணக்கம். உக்ரைன் போரில் 3 ஆண்டுகளில் இல்லாத புதிய திருப்பம். ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேல் அமெரிக்க பணைய கைதியை விடுதலை செய்வதற்கு இணக்கம். கட்டாரில் ஹமாஸ் அமெரிக்க படைகளிடையே நடைபெற்ற பேச்சுக்களில் இன்னொரு திருப்பம். நேட்டோவினுடைய படைகள் ரஷ்யாவிற்கு அருகே வடபுல நோர்வேயில் கடுமையான இராணுவ பயிற்சி ரஷ்யாவிற்கு புதிய அச்சுறுத்தல். ரஷ்யாவினுடைய இராணுவங்கள் பின்லாந்து நாட்டை நோக்கி பெருந்தொகையாக நகர்த்தப்பட்டு புதிய முகாம்களை அமைத்துக் கொண்டிருக்கின்றார் ரஷ்ய அதிபர். இன்னொரு திருப்பம். அதேவேளை ரஷ்ய அதிபர் மீது வருகின்ற பொருளாதார தடைகளினால் இந்த நாடகத்தை அவர் ஆடுகின்றாரா என்பது அடுத்த கேள்வி. அதைவிட முக்கியம், உக்ரைனிய அதிபர் இதுவரை ராஜதந்திர ரீதியாக தோல்வியடைந்து வந்தவர் தன்னுடைய முகத்திற்கு முகம் ரஷ்ய அதிபரை உட்கார வைப்பதில் அவர் வெற்றி பெற்றிருக்கின்றார் என்பது இன்னொரு சர்வதேச கணிப்பாக இருக்கின்றது. துருக்கி நாட்டில் வியாழக்கிழமை ரஷ்ய அதிபர் புட்டினும் உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கியும் நேருக்கு நேர் தோளுக்கு தோள் சந்தித்து பேச இருக்கின்றார்கள். இந்த நாடக காட்சி எப்படி இருக்கும் என்பது உலக நாடுகளினுடைய பார்வையாக இருக்கின்றது. இத்தனை விடயங்களும் இன்றைய காலை உலக செய்தியை அதிர்வலைகளை ஊட்டி சென்றிருக்கின்ற அலைகளின் தொடர்ச்சியாகும். முதலாவதாக, ரஷ்ய அதிபர் புட்டின் வோலோடிமிர் செலன்ஸ்கியை தான் நேருக்கு நேர் சந்திக்கின்றேன் என்று திடீரென அதிரடி அறிவிப்பை விட்டிருக்கின்றார். வருகின்ற வியாழக்கிழமை துருக்கியினுடைய இரண்டாவது பெரிய தலைநகராகிய இஸ்தான்புல்லில் வைத்து இருவரும் சந்தித்து பேச இருக்கின்றார்கள். இந்த பேச்சுக்களில் ரஷ்ய அதிபர் உக்ரைனுடன் பேசுவதற்கு என்ன இருக்கின்றது? முதலாவது விடை, அடுத்த கட்டமாக பேச்சுக்களை நடத்துவதற்கும் தம் முன்னே நடைபெறுகின்ற பல்லாயிரக்கணக்கான அன்றாட படை வீரர்களுடைய மரணங்களை நிறுத்துவதற்கும் இரத்த குளத்தில் குளிப்பதை தடுப்பதற்கும் என்ன வழி, இந்த யுத்த நிறுத்தத்தை எப்படி முன்னெடுக்கலாம் என்பது இருவருடைய உரையாடலாகும். வோலோடிமிர் செலன்ஸ்கி ரஷ்ய மொழியில் பேசக்கூடியவர். புட்டினுக்கு அவருடன் தொடர்பாடல் வைத்துக் கொள்வது இலகுவாக அமையும். ஆனால் ரஷ்ய அதிபர் புட்டினை பொறுத்தவரையில் ஒரு நிபந்தனை விதிக்கின்றார். யுத்த நிறுத்தம் என்பது இப்பொழுது அவசியம் அல்ல. முதலில் ஒரு பேச்சுவார்த்தையை ஆரம்பித்து அது படிப்படியாக முன்னேறி செல்லுகின்ற பொழுது கூடவே யுத்த நிறுத்தமும் வருமே அல்லாமல் பேச்சுவார்த்தையும் சரியான முடிவுகளும் இல்லாமல் எதற்கு யுத்த நிறுத்தம் என்று கேட்கின்றார். அவரை பொறுத்தவரையில் யுத்தத்தை தொடர வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார்.
ஆனால் செலன்ஸ்கியை பொறுத்தவரையில் முதலில் இந்த மரணங்களை தடுக்க வேண்டும், யுத்த நிறுத்தம் வேண்டும் என்று கூறுகின்றார். இது அமெரிக்கா மேற்கினுடைய திட்டமாகும். ஆகவே செலன்ஸ்கிக்கு பாதுகாப்பையும் அவருக்கான நிதியையும் ஆயுதங்களையும் மேற்கு நாடுகளை வழங்க செய்கின்ற அளவிற்கு உக்ரைனுடைய எதிர்காலம் பற்றிய எந்த சிந்தனையும் இல்லாமல் இந்த சதுரங்க பலகையில் உட்கார்ந்திருந்து செலன்ஸ்கி ஆட்டத்தை ஆடியிருக்கின்ற காரணத்தினால் அவர் இந்த இடத்தில் வெற்றி பெற்றிருக்கின்றார் என்றும் நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். ரஷ்ய அதிபர் புட்டினுக்கும் சீனாவிற்கும் இடையே 20 பாரிய ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டதன் பின்னதாக இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் 80வது ஆண்டு விழாவை ரஷ்ய அதிபர் கொண்டாடி முடித்ததும் அதில் செய்யப்பட்ட பிரகடனங்களின் பின்னதாக ரஷ்யா சீனா இரண்டும் இணைந்து புதிய ஏகாதிபத்திய வாதத்தையும் இந்த உலகத்தை கைப்பற்றுவதற்கு திட்டமிடுகின்றார்கள் என்பதையும் புரிந்து கொண்டு உலகத்தை கைப்பற்றுவது யார் என்கின்ற போரில் இவர்கள் இருவரையும் எதிர்க்கத்தான் வேண்டும் என்கின்ற நிலைக்கு அமெரிக்காவும் ஐரோப்பாவும் இணைய வேண்டிய ஒரு நெருக்குவாரமான சூழ்நிலையை ரஷ்ய சீன அதிபர்களினுடைய சந்திப்பு ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையே யுத்த நிறுத்தம் ஒன்றை ஏற்படுத்தி இருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். ஆகவே அந்த பதட்டமானது சிறிய அளவில் குறைந்து போய் இருக்கின்றது. அதற்கு அடுத்த கட்டமாக ரஷ்ய அதிபர் மீது படுமோசமான தடைகளை விதிப்பதற்கு அமெரிக்கா ஐரோப்பா புதிய திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்ற நிலையில் ரஷ்யாவினுடைய பொருளாதாரத்தினால் இவற்றை தாங்க முடியாத சூழலில் ரஷ்ய அதிபர் கட்டாயமாக பேச்சுவார்த்தை மேசைக்கு வர வேண்டிய இக்கட்டான ஓர் அழுத்தத்தை மேற்கு நாடுகள் போட சீனா ரஷ்யா இடையே மலர்ந்த புதிய தேன்நிலவின் மீது விழுந்திருக்கும் அடியாகவே இருக்கின்றது. யுத்தத்தை தொடர்வதே ரஷ்ய அதிபருக்கு லாபமாக இருக்கின்ற நிலையில் அதைவிட பெரும் நஷ்டம் வருகின்ற சூழலில் தான் அவர் இந்த பேச்சுக்களுக்கு கட்டாயமாக வந்திருக்கின்றார். ஆனால் பேச்சுக்களினால் ஒரு தீர்வை உடனடியாக எட்டி தொட முடியாது. யுத்த நிறுத்தம் ஒன்றை ஏற்படுத்துவதா இல்லையா என்பதுதான் இந்த பேச்சுக்களின் விவகாரமாகும். உக்ரைன் பெருமளவில் விட்டுக் கொடுக்க வேண்டும் என்பதும் ரஷ்யா தோல்வியடையவில்லை என்பதும் ரஷ்யாவே இந்த போரில் வெற்றி பெற்றிருக்கின்றது என்பதும் ஆகிய உளவியல் சிக்கல்களை தீர்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்யா தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக தனது அயல் நாடாக இருக்கின்ற புதிதாக நேட்டோவில் இணைந்த பின்லாந்திற்கு அருகில் புதிய இராணுவ தளங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இந்த இராணுவ தளங்களில் ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகள், 50க்கு மேற்பட்ட கவச வாகனங்கள் என்று தொடர்ச்சியாக பின்லாந்தை எதிர்க்க தயாராகின்றது. ஏனென்றால் பின்லாந்து நாட்டில் நேட்டோவினுடைய படைப்பயிற்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இதற்கு முன்னதாக ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபர் டிமிட்ரி மெட்வெடேவ் கூறுகின்ற பொழுது பின்லாந்து அல்லது ஸ்வீடன் மீதான தாக்குதல் நடைபெறலாம் என்று கோடி காட்டியிருந்த காரணத்தினால் இந்த சம்பவத்திற்கும் அதற்கும் தொடர்பு இருக்கின்றதா என்பதை சரியாக உய்த்துணர முடியவில்லை. அதேவேளை ரஷ்யாவிற்கு போட்டியாக வடபுல நோர்வேயில் America, Britain, Norway, Denmark, Germany உள்ளிட பல்லாயிரக்கணக்கான படைகளை வைத்து அமெரிக்காவினுடைய அட்டாக் MS ஏவுகணை, அத்தோடு இணைந்த தொடர்பாடல், கடலடியால் செல்லும் டொப்பீட் ஏவுகணை ஆகியவற்றை நேரடியாக யுத்த களத்தில் ஏவுவது போல ஏவி பயிற்சி எடுக்கின்ற படுமோசமான பயிற்சி ஒன்றை ஆரம்பிக்க இருக்கின்றார்கள். இதுவும் ரஷ்யாவிற்கு புதிய பிரச்சனையாக மாறியிருக்கின்றது. இந்த இடத்தில் புதிதாக வந்திருக்கும் பாப்பரசர் லியோ 14 உலக அமைதியே முக்கியம் என்று தன்னுடைய முதலாவது ஆராதனையில் கூறியிருக்கின்றார். உக்ரைன் போர், காசா போர், அதுபோல இந்தியா பாகிஸ்தான் போர் அனைத்தும் உடன் நிறுத்தப்பட வேண்டும் என்பது அவருடைய வேண்டுதலாகும். இந்த போர்களை வைத்துக் கொண்டு அமைதியான உலகம் ஒன்றை காண முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு துளி விஷம் போதும் என்பது போல அகில உலகத்தினுடைய சிக்கல்களுக்கும் இந்த போர்களாகிய மூன்று துளி விஷங்களே போதும் என்பது அவருடைய ஆராதனை மீதான நமது சுருக்க பார்வையாக இருக்கின்றது. உலகம் முழுவதிலும் இருக்கின்ற 1.4 பில்லியன் கத்தோலிக்கர்களுக்கான உரையாக இது இருந்தது. 2000 ஆண்டுகால வரலாறு கொண்ட ஒரு பழைய மத நிறுவனம் மீண்டும் உறுதியான கருத்துக்களை போர்க்களம் தொடர்பாக கூறுவது கவனிக்கத்தக்கது. இதற்கிடையில் சீல்ட் 2025 என்கின்ற நேட்டோவினுடைய புதிய படை பயிற்சியில் இதுவரை ஏவி பார்க்கப்படாத பாரிய ஏவுகணை கட்டமைப்புகள் ஏவி பரிசீலிக்கப்பட இருக்கின்றன. எனவே நீ பெரிதா நான் பெரிதா என்கின்ற உலகத்தின் உளவியல் சிக்கலும் இந்த பூமி பந்தை யார் கைப்பற்றி தன்னுடைய கையில் வைத்திருப்பது என்கின்ற இரகசியமான போட்டா போட்டியும் உலக அரங்கில் ஆரம்பித்திருக்கின்றது. நாடுகளை கைப்பற்றுவதோ வல்லரசுகளை கைப்பற்றுவதோ அல்ல, ஒட்டுமொத்த பூமியையும் கைப்பற்றி அதன் வளங்களை அனுபவிக்க வல்லரசுகள் நடத்துகின்ற போட்டா போட்டியினுடைய உச்ச கட்டங்களை இன்றைய காலை செய்திகள் கோடிட்டு காட்டி நிற்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.